வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணணும். முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத விட லைஃப்ல சில நேரம் நாம யோசிக்கிறத தாண்டின சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத கடவுள் நம்மளுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான்ல, அந்த மாதிரி ஒரு தருணம் தான். சில நேரம் வாழ்க்கையில நாம எடுத்த பயணம், நம்ம எடுத்த முயற்சி கரெக்டு தானா, நம்ம கரெக்டான வழியில தான் போய்கிட்டு இருக்கிறோமா, நம்ம இதை செஞ்சா கரெக்டா நம்முடைய இலக்கை நாம அடைஞ்சிருவோமா அப்படின்னு சில நேரம் இல்ல பல நேரம் நமக்கு டவுட் வந்துரும். சில நேரம் துவண்டு போய் எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் எப்பவும் போல இருந்துக்கிறேன் அப்படின்னு கூட தோணும். எனக்கு அப்படிதான் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட எனக்கு இந்த எண்ணம் வந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், சமீப காலமா இந்த சொற்பொழிவு அப்படிங்கிறது நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மேடை ஏறி பேசுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதுலயும் நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமான், என்னுடைய சிவபெருமான், என்னுடைய நாராயணர் இப்படின்னுட்டு நான் ஒவ்வொரு தலைப்பையும் தனித்தனியா செலக்ட் பண்ணி நான் பேசுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சு நான் இப்ப சமீப காலமா செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது திடீர்னு தான் எனக்கு அந்த வழியில நான் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா சில நேரம் நமக்கு வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னு நமக்கே தெரியாது. நாம ஒரு வழியில போய்கிட்டு இருப்போம், சுவாமி நம்மளை கூப்பிட்டு இல்ல இது உன் வழி இல்ல, இதுதான் உன்னுடைய வழி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏதோ டேக் டைவர்ஷன்ங்கிற மாதிரி ஏதோ ஒரு வழியை காட்டுறார். அது என்ன வழி அப்படின்னு நமக்கும் தெரியல. ஆனா இறைவன் எனக்கு கொடுத்த அந்த வழியில அவனுடைய அருளால தான் நான் இதை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா அங்க ஒண்ணும் கிடையாது, இறைவன் பேசுறான் அவ்வளவுதான், இறைவன் சொல்றான் நான் செய்யறேன் அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு முதல் முதல்ல நான் மேடை ஏறினது அப்படின்னா என் ஆருயிர் முருகப்பெருமானுடைய கோவில்ல தான். முதல் முதல்ல சம்பந்தமே இல்லாம ஒரு கோவில்ல நான் பேசணும்னு ஆசைப்பட்டு முதல் மேடை ஏறினதே முருகப்பெருமான் திருக்கோவில்ல தான். அதுக்கப்புறம் இறைவனுடைய கருணையால தொடர்ந்து ஆங்காங்க சொற்பொழிவுகள் அப்படிங்கறது நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இது வெளியில அவ்வளவா தெரியல, இருந்தாலும் இந்த வேலூர் மாவட்டத்துக்குள்ள நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த சொற்பொழிவு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட துறை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இங்க காம்படிஷன்ஸ் அதிகம், போட்டியாளர்கள் அதிகம். இந்த இடத்துல நமக்கு முன்னாடி நிறைய நிறைய பேர் இருப்பாங்க, திறமையானவங்க இருப்பாங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, பெரிய பெரிய படித்து தெரிந்த ஆட்கள் இங்க அதிகம். அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான் எனக்கு இந்த பிறவிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான்னா அது என்ன காரணம்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் யோசிச்சேன். ஏன்னா சில இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து நமக்கு கஷ்டமான நிகழ்வுகள் ஏதாவது நடக்கும் இல்லையா? இப்போ ஒரு புதுசா ஒரு துறைக்குள்ள நம்ம போறோம், புதுமுகமா நம்ம போறோம் அப்படின்னும் போது அங்கே வந்து எப்பவுமே பிரபலங்களுக்கு முக்கியத்துவம் உண்டு. அதுதான் நடக்கும். இந்த துறையில எல்லா துறைகளிலுமே அவங்கள விட முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தானே அந்த வாய்ப்புகளும் அதிகம். அங்கே எல்லாமே அவங்களுக்கு ஸ்பெஷலா தான் இருக்கும். சோ நம்ம புதுசா போகும்போது சில நேரம் நமக்கெல்லாம் எதுக்கு இந்த வேலை, பேசாம வந்துடலாம் அப்படின்னு கூட தோணும் நமக்கு. அது மாதிரி நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி யோசிச்சேன், இல்ல நமக்கு இது வேண்டாம், நான் எப்பவும் போல ஒரு சாதாரண ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துக்கிறேன், நம்ம இப்படியே இருந்துடலாம், நமக்கு எதுக்கு. ஏன்னா நம்ம ஒரு அங்கீகாரம் தேடும் போது அங்க நம்ம ஃபேஸ் பண்ற விஷயங்கள் நிறைய. சோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நிறைய இடத்துல நான் துவண்டு போய் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகி வரும்போது அப்பெல்லாம் எனக்கு முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணி மறுபடியும் அங்கேயே கூட்டிட்டு போய் நிறுத்துவான். அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் பொதுவா எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செஞ்சாலும் முருகப்பெருமானை மட்டும் நான் இப்படிதான் வழிபாடு செய்வேன். அதாவது நான் சந்தோஷமா இருந்தாலும் முருகா இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா, இதெல்லாம் நடந்துச்சு, இப்படி எல்லாம் ஆச்சு அப்படின்னு போய் அவங்க கிட்ட ஒரு லிஸ்ட் போட்டுருவேன். இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாலும் எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு முருகா, என்ன காரணம்னு தெரியல, ஏன் நடந்துச்சுன்னு தெரியல, நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துருவேன். இல்ல எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு, ஏதாவது சம்திங் நமக்கு ஏதாவது டென்ஷன் ஆயிடுச்சு, எனக்கு ஏதாவது நடந்தது பிடிக்கல, அதையும் நான் முருகனை தான் காரணம் காட்டுவேன். உன்னாலதான் நடந்துச்சு, நீ என்னை பார்த்திருந்தா என்னை காப்பாத்திருந்தா இது நடந்திருக்குமா, நீ உன்னாலதான் நடந்துச்சு, நீ ஏன் தடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவனையே போய் திட்டிக்கிட்டு இருப்பேன். இப்படி நிறைய விஷயம் நான் பண்ணுவேன். இது முருகனோட நான் சின்ன வயசுல இருந்து, இப்பன்னு இல்ல, சின்ன வயசுல இருந்தே நான் பார்த்த கண் கண்ட தெய்வம் முருகப்பெருமான் தான். எப்பவுமே நான் அதிகமா வழிபாடு செய்யறது முருகப்பெருமானை தான். ஆனா அப்ப வந்து திருப்புகழ் இந்த அளவுக்கு படிப்பேனா அப்படின்னா கிடையாதுங்க. அப்பெல்லாம் வந்து நான் அந்த முத்தை தருப்பத்தி திருநகை அந்த திருப்புகழ் படிப்பேன். அப்புறம் 1-2 திருப்புகழ் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன். சின்ன வயசுல படிக்கிற காலகட்டங்கள்ல ரொம்ப அதிகமா அது மேல ஆர்வம் வந்தது கிடையாது. பிடிக்கும், அருணகிரியார் எழுதின திருப்புகழ் அப்படிங்கறதால கொஞ்சம் படிப்பேன். ஆனா அதை பாராயணம் பண்ணணும் அதை அப்படி ஆசைப்பட்டு செஞ்சது இல்லை. ஆனா இப்ப வந்து சமீப காலமா திருப்புகழுக்கு அடிமை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிடிக்கும் திருப்புகழ.
எனக்கு இப்படி இருக்கும்போதுதான் இந்த மாதிரி சொற்பொழிவு வாய்ப்புகள் வந்தது. சரி, அதை வந்து நான் நம்மளா தேடி போல முருகன் அந்த வாய்ப்பை கொடுக்குறான், சரி நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நான் மேடை ஏறி பேச ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து மேடைகள்ல பேச ஆரம்பிச்சேன். சில நேரம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு இது வேணாம் அப்படின்னு நான் வரும்போதெல்லாம் மறுபடியும் ஏதாவது ஒரு வாய்ப்பை முருகன் கொடுத்துருவான். அப்படி எனக்கு இந்த லைன் அப்படியே இருந்துச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம். இல்ல முருகா, நான் போய் முருகப்பெருமான் கிட்டே சொல்றேன், முருகா எனக்கு இதுல தொடர்ந்து பயணிக்க என்னால எனக்கு முடியுமான்னு தெரியல, நான் பிசிக்கலா மென்டலா அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்கா இருக்கேனான்னு எனக்கு தெரியல, நான் இதுல இருந்து நான் வந்துடுறேன், எனக்கு இந்த வேலையே வேணாம் முருகா அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு 2 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இடத்துக்கு எனக்கு சொற்பொழிவு வாய்ப்பு வந்துச்சு. சரி, ஏன் இந்த முருகன் ஒவ்வொரு முறையும் என்னை இப்படியே டார்ச்சர் பண்றானே, நான் வேணான்னு விலகி போயிடுறேன், ஆனா மறுபடியும் நான் விலகும் போதெல்லாம் இல்ல இல்ல வா, இல்ல இல்ல வா, இங்க இருக்கு, இந்த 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 இடத்துல வந்து பேசணும், இங்க போகணும், அங்க போகணும், அப்படி ஏதாவது ஒரு விஷயத்த இந்த முருகன் எனக்கு செஞ்சுட்டு இருக்கானே, என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, இப்படி ஒரு 2 நாள் அந்த குழப்பத்திலேயே இருந்தேன். அந்த சமயத்துலதான் இப்போ சமீபத்துல நான் உங்களுக்கு போஸ்ட் கூட போட்டிருக்கேன், விரிஞ்சிபுரம் கைலாயநாதர் திருக்கோவில்ல கும்பாபிஷேகம் முன்னிட்டு சொற்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொற்பொழிவுக்கு நான் போயிருந்தேன். அங்க என்னுடைய ஜனனிமா, எனக்கு நான் எப்பவுமே யூடியூப்ல ஜனனி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எப்பவுமே ஜனனிமான்னு தான் சொல்லுவேன். அவ்வளவு க்ளோஸ் எனக்கு, அவளை அவ்வளவு பிடிக்கும், என்னுடைய தங்கச்சி மாதிரி. என்னோட ஒரு 500 சப்ஸ்கிரைபர், என்னோட யூடியூப் சேனலுக்கு ஒரு 500 பேர் இருந்திருப்பாங்க. அப்பத்துல இருந்தே அவ என்னோட சப்ஸ்கிரைபரா இருக்கா. அப்ப இருந்தே நான் போடுற வீடியோக்கு அவ வந்து லைக் போட்டுருவா, கமெண்ட் போட்டுருவா. சில வீடியோஸ்ல ஒரே கமெண்ட் தான் இருக்கும். அந்த கமெண்ட் யாருன்னா என் ஜனனிமா தான் போட்டிருப்பா. அவளோட ஹஸ்பண்டோட வந்து அந்த கோவில்ல சொற்பொழிவு, நான் சொற்பொழிவுக்கு தான் வந்தாங்கன்னு நான் நினைச்சேன். ஒருவேளை நான் சொன்னதால சொற்பொழிவு கேட்கறதுக்காக வந்தாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா அங்க வந்து அவ எனக்கு கொடுத்த அந்த கிஃப்ட் இது வரைக்கும் உலகத்துல யாருமே எனக்கு அப்படி அந்த ஆங்கிள் என்னை யோசிச்சு எனக்கு அந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்ததே கிடையாது. என்ன சொல்றது, எனக்கு என்னுடைய முருகன், என்னோட உயிர், என்னோட மூச்சு, என்னுடைய பேச்சு, இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் என் முருகன் தான் எனக்கு இருக்கா. நான் சில நேரம் வாழ்க்கையில கண்ணு மூடி யோசிச்சு எனக்கு யாரு துணை அப்படின்னா எனக்கு என் முருகனை தவிர வேற யாரும் ஞாபகம் வர மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு முருகனை பிடிக்கும் எனக்கு. சரியா, அப்படி அது வந்து உங்களுக்கு என்னோட வீடியோஸ் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருகன்னா எனக்கு எவ்வளவு உயிர் அப்படின்னு தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து வழிபட்ட தெய்வம் முருகன், அதுக்கப்புறம் பெருமாள். இவங்க 2 பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப வந்து அதுல ஒவ்வொரு அடியா ஒவ்வொரு படியா நம்ம போய் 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 இப்போ நான் எல்லா தெய்வங்களை பத்தியும் சொற்பொழிவுல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எனக்கு அவ்வளவு பிடிக்கும் முருகனை.
திடீர்னு என்னுடைய தங்கச்சி ஜனனிமா அவங்க வந்து கோவிலுக்கு வந்தாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க. சரி, எப்பவும் போல சாதாரணமா எல்லாரும் கொடுக்குற கிஃப்ட் தானே. ஏன்னா எனக்கு இந்த கிஃப்ட்டுங்க பொறுத்த வரைக்கும் ஏதாவது சுவாமி படம் கிஃப்ட் பண்ணுவாங்க, பிளஸ் வந்து வீட்டுக்கு ஏதாவது இந்த ஆர்கனைஸ்டா இருக்கிற மாதிரி, எனக்கு ஆர்கனைஸ்டா வீட்டை வச்சுக்க பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் என்னோட குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவாங்க. நான் அப்படிதான் நினைச்சேன். சில நேரம் வந்து இப்ப சமீபத்துல கூட திருச்செந்தூர்ல இருந்து சிவானந்தம் ஆனந்தம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படம், ஏன்னா எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதால திருச்செந்தூருக்கு போகும்போது கும்பாபிஷேகம் போகும்போது அங்கிருந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த படம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. இந்த மாதிரி எனக்கு கிஃப்ட் பண்ணிருக்காங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நானும் வாங்கி வச்சுப்பேன். நான் என்ன யோசிச்சேன்னா, இவளும் எனக்கு அப்படிதான் கிஃப்ட் பண்ணிருக்கா. ஏன்னா எனக்கு நிறைய கிஃப்ட் பண்றது முருகனாதான் இருக்கும். நான் என்ன நினைச்சேன்னா, என்னோட ஜனனி குட்டியும் அப்படிதான் எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு நினைச்சேன். ஆனா நான் ஆச்சரியமா பார்த்தேன். எனக்கு சொல்ல வார்த்தை கூட வரல. எப்பவுமே சரளமா கட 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 கடன்னு பேசுறேன்னா, அவ அந்த கிஃப்ட் கொடுத்த உடனே எனக்கு பேச்சே வரல. எனக்கு அவளுக்கு நான் thanks சொல்ல கூட நான் மறந்துட்டேன் போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளுக்கு நன்றின்னு நான் சொன்னேன். அந்த அளவுக்கு ஒரு கிஃப்ட் எனக்கு கொடுத்திருந்தா. இது வரைக்கும் உலகத்துல அந்த கிஃப்ட்டுக்கு ஏன்னா வேற எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்ன சொல்றது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் நிறுத்தி அந்த ஒரு கிஃப்டை வச்சா எனக்கு இந்த கிஃப்ட் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்காம ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தா. நான் இந்த வீடியோவோட கடைசியில நான் அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அந்த போட்டோ கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. அவளாலதான் அப்படி யோசிக்க முடியும் போல இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி யாரும் யோசிச்சது இல்லையோ, நானே யோசிச்சது இல்லை, நானே அந்த மாதிரி யோசிச்சது இல்லை என்னை பத்தி. எனக்கு அது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ஆனா அவ அந்த ஆங்கிள் யோசிச்சு எனக்கு வந்து அந்த கிஃப்ட் பண்ணியிருந்தா. சொல்ல வார்த்தையே இல்லை. அவளுக்காக நான் முதல் முதல்ல என்னோட சப்ஸ்கிரைபருக்காக நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா இதுதான் முதல் வீடியோ ஜனனி குட்டிக்கு. ரொம்ப பெருசா கொடுக்கணும்னு தான் ஆசை. ஆனா எனக்கு என்ன பேசணும்னு கூட தெரியலைங்க. அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு அந்த கிஃப்ட். ஸோ அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோட லாஸ்ட்ல நான் அதை வந்து கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. ஒருவேளை இப்படி நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் கனவு கண்டிருக்கேன். அதை எனக்கு ஒரு உருவமா எனக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்கா.
வேற என்ன சொல்றது, நீங்களே அந்த வீடியோ பாருங்க.
எனக்கு திருப்புகழ் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த திருப்புகழில் ஒரு 2 இடத்துல நான் 2 வரிகளை எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் அடிக்கடி சொல்கிறதே உண்டு. ஒன்று வந்து அறுசமய சாத்திர பொருளோனே அப்படிங்கிற வரி. 6 சமயத்துக்கும் யார் பொருள் அப்படின்னா முருகா நீதான் அப்படின்னு அருணகிரியார் பாடியிருப்பார். எனக்கு அந்த வரி ரொம்ப பிடிக்கும். அதே போல் கால நினை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே அப்படிங்கிற அந்த வரி. நான் அடிக்கடி முருகனை பார்த்து கேட்கறது, முருகா காலன் என்னை நெருங்கக்கூடாது, முருகா நீ என்னை ஆட்கொள்ளணும், என்னைக்கும் நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும், இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது எல்லா இடத்துலையும் இம்மையிலும் மறுமையிலும் நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே முருகனை நான் கேட்கறது உண்டு. அந்த எனக்கு பிடிச்ச அந்த 2 வரியையும் இந்த ஃபோட்டோவில் அழகாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருந்தா எனக்கு வேற என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லை. அந்த முருகன் தானோ எனக்கு இப்படி ஒரு அருள் புரிஞ்சது அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஒரு பரிசு. என்றைக்குமே என் வாழ்க்கையில் நிலையாக இருக்கக்கூடிய பரிசு, நிலையானவனுடைய பரிசு. இந்த பரிசுக்கு எந்த அளவுக்கு நான் அவளுக்கு thanks சொல்கிறதுனே தெரியல. ஆனால் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஜனனிமா ரொம்ப நன்றிடா.